ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஜேகே ஸ்டோர் தாங்க வந்திருக்கோம். மதுரவாயல் ஜேகே ஸ்டோரில் என் பொண்ணுக்கு வந்து நாளைக்கு வந்து காலேஜ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதனால் ஃபேன்சி ஐட்டங்கள் வாங்குறதுக்காக மதுரை வாயில் ஜேகே ஸ்டோர் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே விலை கம்மியாகவும் நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குங்க. எல்லா அதாவது கம்மல், வளையல், க்ரீம் ஐட்டம்ஸ் எல்லாமே சூப்பராக நல்லா விலை கம்மியாகவே இருக்கும். இங்கே பாருங்கங்க, பூ வந்து நம்மளுக்கு எந்த பூ வேணால் வாங்கிக்கலாம். செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பூக்கள் கிடைக்கும். அப்புறம் கம்மல் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய கம்மலாகவும் நல்லா குவாலிட்டியாகவும் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா டிசைனாகவும் இருக்கும். ஆனால் விலையை பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். கண்டிப்பாக இங்கே நாங்கள் எப்போ எப்போ வந்தாலும் இந்த கடைக்கு தாங்க வருவோம். ஃபேன்சி ஐட்டம் எது வாங்கினாலும் இங்கே வந்து தான் வாங்கிட்டு போவோம். எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், நம்மளுக்கு என்ன வேணுமோ இதுதான் அதுதான் இல்லை, எல்லாமே கிடைக்கும். கிளிப் ஐட்டம், பேண்ட் ஐட்டம், அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை பே கிளிப்பு எல்லாமே இருக்கும். நம்மளுக்கு பனானா கிளிப்பு எல்லாமே இருக்கும். எல்லாம் மெயினாக வந்து இதில் வந்து குவாலிட்டியாகவும் விலை வந்து கம்மியாகவும் இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாங்கள் எப்போவுமே இங்கே தான் பாருங்கள், டிசைனாக செயின் எல்லாம் தொங்குது பாருங்கள். நல்லா மாடலாகவே இருக்கும் செயின் எல்லாமே. பொட்டு ஸ்டிக்கர் பொட்டு வந்து நம்மளுக்கு எந்த எந்த விதமாக வேணுமோ எல்லா விதத்துலேயும் கிடைக்கும். ரவுண்டு, கோபுரம், ஸ்டோன் வச்சது எல்லாமே கிடைக்கும். எல்லாமே நல்லாவும் இருக்கும். நாங்கள் வந்து இந்த கடையில் ரெகுலர் கஸ்டமர். எப்போ என்ன ஃபேன்சி ஐட்டம் வாங்கினாலும் இங்கே தாங்க போவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து லஞ்சு பேக்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே கிடைக்குங்க இந்த கடையில், எல்லாமே கிடைக்கும் பாருங்கள். செம்மையாக இருக்கும். ஆனால் அப்புறம் கிளிப்பெல்லாம் பாருங்கள். இந்த கிளிப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே மொத்தமாக சேர்த்து இருபது ரூபா அப்படி தான் இருக்குங்க. அஞ்சு ஆறு இது இருக்கும், சேர்ந்து இருபது ரூபா அப்படி தான் இருக்கும். பவுடர் என்னென்ன பவுடர் வேணுமோ எல்லா பவுடர் ஐட்டமும் கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டு, அந்த இது ப்ரௌன் சீட் எல்லாமே கிடைக்கும். எல்லாமே கிடைக்குங்க. நான் வந்து ஒன்லி ஃபேன்சி மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஃபேஸ் வாஷ் க்ரீம், அப்புறம் ஜெல் எல்லாமே கிடைக்கும். ஃபேஸில் போடுறது எல்லாமே கிடைக்குங்க. ஓ, ரோஸ் வாட்டர் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பவுட்ரு, எல்லா விதமான பவுடருமே இருக்கும்.
நான் வந்து என்ன பண்ணேன், என் பொண்ணுக்கு தேவையான ஃபேன்சி ஐட்டம் மட்டும் வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். வாங்க என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம்.
பாருங்க, பொண்ணு வந்து இவ்வளோ திங்ஸ் வாங்கியிருக்கா பாருங்கள். வளையல் இது வாங்கியிருக்கா. அந்த வளையல் இது ரெண்டு, இது நூறுரூபா, இது நூறுரூபாங்க. நல்லாயிருக்கும். நூறு நூறுரூபா பாருங்கள். வெளியில் பார்க்கவும் செம்மையாக இருக்குது பாருங்கள். இதான் வாங்கியிருக்கா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கலர் அவள் ட்ரெஸ் மேட்சாக வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டுமே நூறுரூபா நூறுரூபா தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளிப்பெல்லாம் வாங்கியிருக்கா. பட்டர்ஃப்ளை கிளிப்பு, அப்புறமா இந்த மாதிரி கிளிப்பு, கிளிப்பு தான் ஜாஸ்தியாக பனானா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இது டெய்லியுமே மாட்டிட்டு போகிறதுக்காக இந்த பிளாக் கலரில் இந்த கிளிப் வாங்கியிருக்கா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பட்டர்ஃப்ளை கிளிப் தான், கலர் கலராக வாங்கியிருக்காங்க மேடம், அந்தந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி நல்லா இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், கம்மல் ஜிமிக்கி இது வாங்கியிருக்கா. நல்லா இருக்குது பாருங்கள். இங்கே பார்க்குறதுக்கு செம்ம லுக்காக இருக்குது. இது வாங்கினா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக இந்த கம்மல் வாங்கியிருக்கா, ஃபேன்சியாக நல்லாயிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா
ஜிமிக்கி. இது லீஃப் லீஃபாக வந்து ஸ்டோன் வச்சுருக்குதுங்க. அப்படி ஜிமிக்கி இவ்வளோ இது வாங்கியிருக்கா. அப்புறம் குசி கிளிப் தாங்க. இவ்வளோ இது வாங்கினாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.